ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான வீடியோ. கடைசி வரை பாருங்கள். எங்களை ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க சப்ஸ்கிரைபர், அவங்களுக்கான வீடியோ. சேனல் வந்து புதுசாக பார்க்குறவங்க சேனலை ஃபஸ்ட்டே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பெல் ஐக்கான் அழுத்தி ஆல் சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். எங்கள் சேனலையும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் ஏற்கனவே 12,000 11,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எனது Siva Kannithai channel சார்பாக வணக்கங்கள். இது முதல் முறையாக எடுக்கக்கூடிய குட்டி ஒரு ஃப்ராங்க், எங்களால் முடிஞ்சது எடுக்கிறோம். இப்போ நான் என்ன எடுக்க போகிறேன்னா, கிட்டத்தட்ட பார்க்க போனீங்கன்னா என்னுடைய எக்ஸ் லவ்வர் ஃபோன் பண்ணாங்க. அதுதான் வீடியோ. கடைசி வர பாருங்கள். அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது, என்னெல்லாம் நடந்ததுன்னு மிஸ் பண்ணிடாதீங்க, ஃபீல் பண்ணுவீங்க. வருவாங்க வேலைக்கு போயிட்டு, இன்னும் வரல. வந்ததும் பேசலாம்.
கனிமா, அம்மா எங்க? என்னம்மா ஒரு மாதிரி இருக்கா? ஆ, என்னாச்சு? ம், என்னாச்சு ஒரு மாதிரி இருக்க? ஆ, என்னாச்சு?
ஃபோன் எதுக்கு வாங்குறீங்க?
ஃபோனை வச்சிருக்கியே, சரி பார்க்கலான்னு வாங்கினேன்.
ஃபோன்லாம் அந்த ஃபோன்லாம் எடுக்கக்கூடாது. நீங்கள் மெயின் மேட் நீங்கள் ஏன் எடுக்கிறீங்க ஃபோனை?
அதான் எதுக்கு என்ன?
என் ஃபோனை நீங்கள் ஏன் எடுக்கீங்க?
இது என்ன புதுசாக இருக்கு கேள்விலாம்?
ஃபோனை ஏன் எடுக்கிறீங்க?
எப்பவும் ஃபோன் பார்க்கறது தானே.
ஃபோன்லாம் இனிமேட்டு எடுக்காதீங்க என் ஃபோனை.
என்ன
என்ன எடுத்தால் நிஜமாவே கோவம் வரும். ஃபோன் வாங்காதீங்க.
ஏன் என் ஃபோன்லாம் நீ எடுத்து பார்க்குறப்ப நான் என்ன எதனா இது பண்ணுறேன்னா நான் ஒன்று?
அது நான் விளையாட்டா எடுத்து பார்ப்பேன். அதனால என் ஃபோன் எல்லாம் எடுத்து நோண்டுவீங்களா?
ஓ, ஃபோனில் அப்படி என்ன இருக்குது இதில்?
ஒன்றும் இல்லை.
ம், என்ன ஒன்றும் இல்லை? கொடு ஃபோனு. இது என்ன புது நம்பராக இருக்கு? ம், இப்போதான் பேசியிருக்க போல.
கொடுங்க ஃபோனை. என் ஃபோனை ஏன் நீங்கள் எடுக்கிறீங்க?
கொடு ஃபோனை. அது யார் ஃபோன் பண்ணியிருக்கிறது? ஆ, இது யார் நம்பர் புதுசாக இருக்குது? கேட்குறேன்ல, உங்ககிட்ட தானே கேட்குறேன். என்ன கால் பண்ணி பேசவா?
ஃபோன் பண்ணாதீங்க. நானே சொல்கிறேன், நானே சொல்கிறேன்,
சொல்லு. எங்கே போகிற இப்போ?
நானே சொல்கிறேன், சொல்கிறேன்.
சொல்லு. என்ன ஃபோனை விடு. யார் நம்பர் இது? ம், என்ன சொன்னா தானே தெரியும். நான் ஃபோன் பண்ணி யாரும் எதுவும் திட்டினாங்களா?
திட்டலாம் இல்லை.
ஆ.
நான் வந்து உங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒருத்தவங்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தேன். அந்த நம்பர் வந்து எப்படியோ தெரிஞ்சிட்டு, இந்த நம்பரு தெரிஞ்சு கல்யாணம் இப்போதான் பண்ணாங்க.
ம். யார் அது கல்யாணத்துக்கு முன்னாடியே பேசிட்டு இருந்தீங்க?
ஆனால் கொஞ்ச நாள் தான் ஆகுது. திரும்ப திரும்ப இப்போ ஃபோன் வந்துட்டே இருக்குது.
இவ்வளோ நாள் ஏன் என்கிட்ட சொல்ல?
சரி சொன்னால் ஏதாவது பிரச்சனை ஆகுமே அப்படி சொல்லிட்டு தான் நான் சொல்லலை.
நல்லா வருது. ஃபோன் போச்சு, ஃபோன் போச்சு, ஆத்திரத்தில் ஃபோன் போச்சு. இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா யாரும்? ஃப்ராங்க் வீடியோ ஃப்ராங்க் வீடியோன்னு சொல்லி என் ஃபோன் ஒன்று உடஞ்சது தான் மிச்சம்.
ஃபோனை பாருங்க, என் கோவத்தில் எப்படி உடச்சிருக்கீங்க.
ம். போச்சு, ஃபோன் போச்சு.
என் ஃபோனே போச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க கையில காட்டவே மாட்டேங்கிற ஃபோனை.
இதை பாருங்க,
பேக் கேமரா இது பண்ண வேண்டியதுதானே. ம். இதுக்கு தான் ஃப்ராங்க் வீடியோலாம் எடுக்க மாட்டோம்னு சொன்னது நாங்கள், தெரியுமா? ஆ.
எங்களுக்கு வருதா நடிக்க
சுத்தமாக வரலன்னு வாங்க, யாருமே நம்ப மாட்டாங்க.
ம்.
இது மாதிரி ஃப்ராங்க்லாம் எடுக்கணும்னு ஆசையே படாத.
ஆ, பிடிச்சிருந்ததா?
இவ்வளோதான்.
பிடிச்சிருக்கா சொல்லுங்க. நீங்க எங்களால் முடிஞ்சது அவ்வளோதான்.
பிடிச்சிருக்கும் கண்டிப்பா. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். புதுசாக வர்றவங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்க. அது இல்லாமல் எதனா பிழைகளை திருத்தணும்னாலும் சொல்லுங்க. மெயினாக நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் சொல்லுங்க, இது எப்படி இருக்கு, இன்னும் பண்ணலாமா, இல்லை வேற வீடியோ போடலாமா, இல்லை வேற மாதிரி எதனா ட்ரை பண்ண சொல்லுங்க.
மாற்றிக்கலாம்.
இது மாதிரி ஒவ்வொரு டைமும் ஃபோனெல்லாம் உடைக்க முடியாது.
அது வந்து பழைய ஃபோன் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ்வளோ பணக்காரனும் கிடையாது நான். ம்.
இருந்தாலும் வந்து உங்கள் முன்னாடி நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் அதனால தூக்கி போட்டது.
ரியலாக இருக்கணுன்றதுக்காக ஒரு சின்னது, அதில் ஒன்று தான் உடஞ்சி போச்சு.
ஆமாம் ஆமாம்.
சின்னதாக டென்ட் ஆயிடுச்சு பீரோ.
ஃப்ராங்க் ஃப்ராங்க்னு என்னோட பீரோ சாப்பிட்டாங்க.
இதுக்கு தான் சொல்கிறேன், ப்ராங்க் வீடியோ எல்லாம் வானா. கோபம் எப்படி வரும்னு தெரியாது. எப்படி எப்படி வந்தாலும் எதனா ஒன்று டேமேஜ் ஆக தான் செய்யும். எல்லார் வீட்லேயும் அதான்.
எவ்வளோ கோவம் வந்தது, எவ்வளோ கோவம் வந்தது பார்த்தீங்கல்ல.
ம்.
இவ்வளோ கோவம் வரலாமா? என்ன ஏது நிதானமா?
வரும், யாராக இருந்தாலும் வரும். என்ன வராமல் இருக்குமா?
ம், கரெக்டு தான்.
ம். ஸோ ஃப்ராங்க் வீடியோ இதோட வேண்டாம்.
இல்லை,
வரும், சின்ன சின்னதாக வரும், சும்மா சிம்பிளாக வரும்.
பிடிச்சிருந்தா சொல்லுங்க, பிடிச்சிருந்தா சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே.
நெக்ஸ்ட் வீடியோ இல்லை நீங்கள் எதனா ஒரு கண்டென்ட்டாக கொடுத்து கூட இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் யோசிச்சு எங்களால் முடிஞ்சதை பண்ணுறோம். ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். Okay, bye bye.